Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி கேப்பை தோசைக்கு எப்படி அரைக்கலான்றதை பார்க்கலாங்க. கேப்பையை கடையில் வாங்கினதுக்கப்புறம் ஒரு தடவை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கல் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒன்றரை டம்ளர் கேப்பை எடுத்துருக்கிறேங்க. அரிசி அரை டம்ளர் எடுத்துருக்கிறேன், இட்லி அரிசி. உளுந்து வந்து அரை டம்ளர் எடுத்துருக்கிறேன். வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேங்க. கேப்பையை மட்டும் ஒரு ரெண்டு தடவை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. கேப்பையை ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதோட அரிசி சேர்த்துக்கிறேங்க. உளுந்து அரை டம்ளர் சேர்த்துக்கிறேன். இதில் வெந்தயம் ஒரு ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. கேப்பை, அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கழுவிட்டு ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஆறுலேருந்து எட்டு மணி நேரத்துக்கு புளிக்க வச்ச மாவு நல்லா புளிச்சிருச்சு. இப்போ இதை இட்லியை தோசையை ரெண்டாவும் செய்யலாங்க. இட்லி செய்கிறதா இருந்தால் ஸ்டீமில் ten to twelve minutes steam பண்ணி எடுத்துக்கலாங்க. தோசை செய்யும்போது கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டு தோசை மாவு பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்கிட்டு அப்புறமாடி தோசையை ஊற்றிக்கலாம். Ten to twelve minutes steam பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாவில் தோசையை செஞ்சுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக ஒரு சாஃப்டான இட்லியும் நல்லா கிறிஸ்பியான தோசையும் ரெடி பண்ணியாச்சுங்க. வாரத்தில் ரெண்டு நாளாவது கேப்பை கண்டிப்பாக சேர்த்துக்கணுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹீமோக்ளோபின்லாம் இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.